வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து கேரட் வறை செய்ய போகிறேன். கேரட் வறை நெடுகலும் செய்கிறது தான், இல்லைண்டு இல்லை. இந்த மாதிரி செய்து பார்த்தீங்களா? அது எப்படி எனக்கு காமிக்கிறேன்னு வாங்கோ. அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பூண்டு, ரெண்டு பல்லு பூண்டு, மூன்று காஞ்ச மிளகாய், மூன்று கேரட், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் தேங்காய். இது வந்து மிளகாத்தூள், சின்ன கரண்டியால் அரை கரண்டி மிளகாத்தூள், அரை கரண்டி மிளகு சீரகம், உப்பு, சீரகம், கடுகு, மஞ்சத்தூள், இவ்வளோ தான் தேவை. முதல்ல வந்து தாளிப்போம். தாளிக்கும் போதே கேரட்டை வந்து நான் ஸ்க்ரேப்பரில் வந்து சீவி எடுக்க போகிறேன். பிறகு காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறேன்டு. இப்போ பாருங்க, சட்டி வச்சுட்டு நான் பெரிய மேச கரண்டியால் ரெண்டு கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து சூடேறிச்சு. இன்னும் சின்ன கரண்டியால் ஒரு அரை கரண்டி கடுகு. சரியா? பாருங்க, கடுகு பொரிஞ்சு வருது. அப்போ வந்து அதுலேயே வந்து ஒரு அரை கரண்டி நச்சீரகத்தையும் போட்டுருவோம். கடுகோடு சேர்ந்து பொரியட்டும். சரியா? இந்த மாதிரி பொரிஞ்சோன்று இருக்கேக்கல இப்போ வந்து காஞ்ச மிளகாய் வந்து நான் அந்த மூன்று மிளகாயை வந்து ரெண்டாக பிச்சு வச்சுருக்கிறேன். அதை போடுவோம். அதை போட்டுட்டு சும்மா ஒரு கிளறு கிளறி விட்டால் அந்த எண்ணெயில் வந்து காஞ்ச மிளகாய் கொஞ்சம் பொரிஞ்சு வரும். இப்போ வந்து இந்த பச்சை மிளகாய் போடுவோம். பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ வந்து வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். அடுப்பு நல்லா சூடாகவே வச்சுருங்கோ. அப்போ தான் இந்த வெங்காயம் எல்லாம் வதங்கி வரும். நான் இப்போ இந்த நேரத்திலே வந்து தேவையான உப்பு போட்டுருவேன். நான் இப்போ இந்த கரண்டியா, சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி உப்பு போடுறேன். தேவைன்னு சொன்னால் அப்புறம் பார்த்து போடலாம். உப்பு போட்டால் அந்த வெங்காயம் வந்து நல்லா வெந்து பொன்னிறமாக வரும். சின்ன வெங்காயம் வேண்டாம் பரவாயில்ல, இது பெரிய வெங்காயம்ன்றனால இந்த மாதிரி இருக்கும். அப்போ இது கொஞ்சம் பாதி அளவு வதங்கி வரட்டும். பிறகு மற்றதை போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கேரட்டை வந்து இந்த மாதிரி துருவி எடுத்துட்டேன். ஸ்க்ரேப்பரில் வந்து ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துட்டேன். வாங்க மற்றதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் ஒரு 50 வீதம் வதங்கிருச்சு. உங்கள்ட்ட கருவேப்பிலை இருந்தால் போடுங்க, என்கிட்ட பெருசாக இல்லை, கொஞ்சம் தான் கிடந்து போட்டிருக்கிறேன். இப்போ வந்து தேங்காயை முதல் போட்டு, தேங்காயை வந்து இந்த வெங்காயம் இந்த எண்ணெயில் கொஞ்சம் இப்படி வதங்கி வறண்டு வர்ற மாதிரி போடுங்கோ. ஒரு புதுவிதமான ருசி இருக்கும். இந்த மாதிரி ஒருக்கா கிளறி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, மிளகாத்தூள், மிளகு சீரகத்தூள் அதையும் போடுவோம். போட்டுட்டு ஒரு காக்கரண்டி மஞ்சள் தூள் அதையும் போட்டு இப்போ வந்து இதெல்லாம் வடிவா ஒரு நிமிஷம் கிளறி கொண்டே இருங்கோ. அதுக்கு பிறகு வந்து கேரட்டை போட்டு கிளறலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கோ, தேங்காய் பூ வந்து இந்த மாதிரி வதங்கி வந்துருச்சு. இப்போ கேரட்டை போட்டு கிளறுவோம். நீங்கள் செய்து பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லி. அப்புறம் வந்து நீங்கள் எனக்கு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து முற்றிலும் ஒரு வித்தியாசமான ருசியாக இருக்கும். இதை வந்து கேரட்டை வந்து ஒரு 3 நிமிஷம் கிளறினீங்கன்னா போதும். கேரட் வந்து நல்லா வேக தேவையில்லை. ஒரு 3 நிமிஷம் கிளறி போட்டு அடுப்பை நல்லா சூட்டில் வச்சு கிளறுங்கோ. கிளறி போட்டு 3 நிமிஷத்தில் நிப்பாட்டி விடுங்கோ. நிப்பாட்டி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருங்கோ. அருமையான கேரட் வர ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 நிமிஷமாச்சு. நான் தொடர்ந்து கிளறி கொண்டு இருந்தேன். அடுப்பை நல்லா ஃபுல்லாக சூட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி எடுத்தேன். இப்போ பாருங்க, அருமையாக வந்துருச்சு கேரட் வர. இது வந்து அந்த தேங்காய் வந்து முதலே எண்ணெயில் போட்டு வறுத்ததுனால வந்து அந்த தேங்காய் அந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். நீங்கள் செய்து பாருங்க. இது வந்து நான் இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டேன். இதில் வந்து இப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி விட போகிறேன். மூடி போட்டு அப்புறம் ஒரு பவுலில் எடுத்துட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 நிமிஷம் ஆச்சு. நான் பாருங்க ஒரு பவுலில் எடுத்துட்டேன், ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். கேரட் வந்து அந்த கேரட் வரையோட வாசம் இருக்குல்ல, அந்த தேங்காய் வந்து எண்ணெயில் வதங்கினதுனால அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்குது. அந்த வாசம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. செய்து பாருங்கோ, உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். இது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டு, பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.